ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2024க்கான ஒரு Goal Plan பற்றி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த விஷயங்களெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்ன அப்படிங்கிறத இப்போ வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோ பார்க்கலாம். முதல் விஷயமா நம்மளோட சேமிப்பை வந்து அதிகப்படுத்துறது எப்படி அப்படிங்கிறது பார்க்கணும். 2024ல் வந்து 2023 விட இன்னும் எப்படி அதிகமாக சேமிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு கால்குலேட் பண்ணுங்கள். ரெண்டாவதாக ஒரு நியூ டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். 2024ல் நான் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூ டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் பட்ஜெட் பிளான் போடாதவங்க பட்ஜெட் பிளான் பண்ணி ஒவ்வொரு மாதத்துக்கும் வந்து இவ்வளோ பட்ஜெட் வந்து போட்டு அதுக்கு தகுந்தாப்பில் உங்களோட வரவுக்கு தகுந்தாப்பில் ஒரு பட்ஜெட் பிளான் பண்ணி அதுக்குள்ளேயே வந்து உங்களோட செலவுகளை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுங்கள். நான் அடுத்ததாக நாலாவது விஷயமா ஒரு பெரிய கோலை வந்து செட் பண்ணுறது. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வாங்குறதுக்கு உங்களோட சேவிங்ஸை இன்னும் எப்படி அதிகப்படுத்தலாம், அதை வந்து ரீச் பண்ணுறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், எப்படியெல்லாம் சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பிளான் பண்ணிக்கோங்க. இப்போது 2024ல் நம்மளோட சேமிப்பை வந்து அதிகப்படுத்துங்க. எப்படி அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஃபஸ்ட்டு விஷயமா இது வரைக்கும் ஆர்டியே நான் போடலை, ஆர்டி அக்கௌண்ட்டே இல்லை அப்படிங்கிறவங்க போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ பேங்க்லேயோ ஒரு ஆர்டி ஓப்பன் பண்ணுங்கள். பேங்க்லனா உங்களுக்கு மினிமமாக 6 மந்த்லேருந்தே இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸ்னால் 5 வருஷம். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குது, உங்களுக்கு வந்து எதுக்காக நீங்கள் சேமிக்கிறீங்கிறத பொறுத்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ பேங்க்லேயோ வந்து ஆர்டி ஓப்பன் பண்ணுங்கள். மினிமமாக 500 ரூபாயிலிருந்து, பேங்க்லனா மினிமமாக 500 ரூபாயில் ஆர்டி இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ்னால் மினிமமாக 100 ரூபாயிலிருந்தே நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணலாம். கம்பல்சரியாக ஆர்டி சேமிப்பை வந்து இந்த 2024ல் பழக்கப்படுத்திக்கோங்க. ரெண்டாவது விஷயமா ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லைன்னா லைஃப் இன்சூரன்ஸ். இது வரைக்கும் எங்களுக்கு இன்சூரன்ஸே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மந்த்லி மந்த்லி சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு அமௌண்ட்டு பே பண்ணி ஒன்று உங்களுக்கான ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லைன்னா உங்கள் ரிட்டையர்மெண்ட் பிளானுக்கான ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து இப்போ லைஃப் இன்சூரன்ஸ் அப்படின்னா நிறைய டேர்ம்ஸ் எல்லாம் இருக்குது. 3 மாதத்தில் கட்டுறது, 6 மாதத்தில் கட்டுறது, இல்லைன்னா மந்த்லி மந்த்லி ஒரு 500 ரூபாய் கட்டுறது, இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. இதெல்லாம் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் வந்து இன்சூரன்ஸ் இல்லாதவங்க இந்த 2024ல் உங்களுக்காக, உங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்காகவோ இல்லை உங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டடாக இஷ்யூஸ் இருக்குது, அது வந்து நான் எனக்கு வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் மூலமாக வந்து நான் கிளைம் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஹெல்த் இன்சூரன்ஸ்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த மாதிரி இன்சூரன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது விஷயமா நகை சீட்டு. இது வரைக்கும் வந்து என்கிட்ட வந்து நகையே இல்லை, நான் எனக்கு வந்து நகை வாங்குறதுக்கு என்னால் சேமிக்கவே முடியல அப்படின்னு நினைக்கிற சகோதரிகள் வந்து மாதம் மாதம் ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் வந்து நகை சீட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க ஆரம்பிங்க. இந்த 500 ரூபாயை எப்படி சேமிக்கலாம் மாதம் மாதம் அப்படின்னு சொல்லிட்டும் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஒவ்வொரு மாதமும் 500 ரூபா சேமித்து அந்த 500 ரூபாயை நகை சீட்டு மூலமாக கட்டி ஒரு 11 மாதத்துக்கு ஒரு 20 மாதத்துக்கு கட்டி சின்ன சின்னதாக ஒரு சேமிப்பில் வந்து உங்களுக்கோ இல்லை உங்கள் குழந்தைங்களுக்காகவோ நகை எடுத்து சேமிக்க ஆரம்பிக்கலாம். நாலாவது விஷயமா, ஏதாவது ஒரு புது பொருள் வாங்கணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும் இல்லையா? ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான பொருள், ஆனால் எனக்கு வாங்குறதுக்கு வந்து சூழ்நிலை அமையலை, என்னால் வாங்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொருளுக்காக சேமிக்க ஆரம்பிங்க. இஎம்ஐ போட்டு வாங்குறத விட நம்ம முழு காசு, நம்மளோட சொந்த காசு கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வாங்குறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் எனக்கு இது ரொம்ப அவசியமாக இருக்குது, ஆனால் என்னால் வாங்க முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு டார்கெட் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 3 மாதத்தில் இல்லை ஒரு 6 மாதத்தில் நான் இதை வாங்கணும், ஒவ்வொரு மாதமும் அதுக்காக அதோட ரேட் என்னன்னு செக் பண்ணுங்கள். அதுக்காக ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு சேமிக்கணும் அப்படின்னு பாருங்கள். அதுக்காக ஒதுக்கி அதை சேமித்து அந்த காசுலேருந்து வாங்க ட்ரை பண்ணுங்கள். இஎம்ஐ போடுறதை விட இந்த மாதிரி வாங்குறது தான் பெஸ்ட்டு. இஎம்ஐ வந்து ஈஸியாக இஎம்ஐயில் வாங்கிடலாம், பட் அது கட்டும்போது கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வாங்க ட்ரை பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயமா நம்மளோட குழந்தைங்களுக்கான படிப்பு செலவுக்கான காசு தான். இதை வந்து நம்ம வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை டேர்ம் பை டேர்ம் கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட்டுறதுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஆர்டியோ இல்லை அதுக்காக தனி ஒரு உண்டியலோ சேமித்து வச்சிங்க அப்படின்னா அந்த டைம் கட்டுற டைமில் உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். இல்லை என்னோடய குழந்தையோட ஃப்யூச்சர் படிப்புக்கு இப்போ தான் வந்து ஸ்கூல்ஸ் படிக்கிறான், அவனோட காலேஜ் படிக்கிறதுக்காக நான் சேர்க்குறேன் அப்படின்னா ஆர்டி போட்டு சேமிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டுன்னே சொல்லுவேன். இல்லை ரொம்ப சின்ன குழந்தை, இன்னும் ஒரு 15 வருஷம்தான், என்ன 15 வருஷத்துக்கு அப்புறம் தான் அவனோட ஃப்யூச்சர் படிப்புக்காக செலவுக்கு தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்க செல்வ மகள் திட்டம், செல்வ மகன் திட்டம், இந்த மாதிரி திட்டங்கள்லாம் நிறைய இருக்குது. பிபிஎஃப் அக்கௌண்ட்டுன்னு நிறைய ஸ்கீம்ஸ் வந்து லாங் டேர்ம் ஸ்கீம்ஸ் இருக்குது. அவங்களோட குழந்தைங்களுக்கான படிப்பு செலவுக்காகவே அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மெத்தட்லாம் வந்து சேமிக்க தொடங்குங்க இந்த 2024. இல்லை இப்போ ஒவ்வொரு வருஷத்துக்கும் கட்டுறதுக்கே கஷ்டமாக இருக்குது, அதுக்கு எப்படி சேமிக்கலாம்னா நீங்கள் மந்த்லி மந்த்லி ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 3000 ரூபா வந்து ஒரு மாதத்துக்கு சேமிக்கணும், 4000 ரூபா சேமிக்கணும்னு ஒரு டார்கெட் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சேமிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சேமிக்க முடியும். அதை வந்து ஒரு 6 மாதம் வந்து ஆர்டிலேயோ அந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் வரும். ப்ளஸ் வந்து உங்களோட பிரின்ஸிபல் அமௌண்ட்டும் உங்களுக்கு சேர்த்த மாதிரி இருக்கும், உங்கள் குழந்தைங்களோட ஃபீஸ் கட்டின மாதிரியும் இருக்கும். அதனால் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுங்கள். அந்த டைமில் இன்னொருத்தங்க கிட்ட வந்து கடன் வாங்கி கட்டாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நாளடைவில் பழக்கமாகி நீங்கள் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கெல்லாம் கஷ்டப்படாமல் இருக்கலாம். ஆறாவது விஷயமா நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டுக்காக ரிட்டையர்மெண்ட் சேமிப்புன்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு லாங் டேர்ம் சேமிப்பு தான். இது வரைக்கும் லாங் டேர்ம் சேமிப்பு இல்லாதவங்க லாங் டேர்ம் சேமிப்பு, நிறைய லாங் டேர்ம் சேமிப்பு வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து இந்த மாதிரி லாங் டேர்ம் சேமிப்பெல்லாம் வந்து சேமிக்கும்போது நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். சம்பாதிக்கிற டைமில் வந்து நம்ம சேமித்து வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் பிற்காலத்தில் வந்து சம்பாதிக்க முடியாத ஒரு வயதான காலங்களில் வந்து இந்த காசு வந்து நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பேங்க்லேயும் சரி போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் சரி நிறைய லாங் டேர்ம் ஸ்கீம்ஸ் இருக்குது. அது மாதிரியெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் வந்து இந்த மாதிரியெல்லாம் நான் சேமித்ததில்லை, என்னோடய ஃப்யூச்சருக்காக நான் சேமிக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்கீம்லாம் சேர்ந்து சேமிக்க ட்ரை பண்ணுங்கள். ஏழாவது விஷயமா வந்து என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம வந்து சேமிப்பை பற்றி பார்த்தோம் இல்லையா? இப்போ இது ஏழாவது விஷயமா என்ன அப்படின்னா, ஒரு சிறிய முதல் முயற்சி, தொழிலுக்கான முயற்சி. ஒரு சின்னதாக வந்து ஒரு கைத்தொழில் மாதிரி கற்றுக்கோங்க. அதுலேருந்து உங்களுக்கு வந்து தினம் தினம் 100 ரூபாய், இல்லை வாரத்துக்கு 500 ரூபாய், இல்லை ஒரு வாரத்துக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் அந்த மாதிரி கிடைக்கிறது மாதிரி ஏதோ ஒரு கைத்தொழிலை இந்த 2024 வந்து கற்றுக்கோங்க. உங்களோட வாழ்க்கை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கண்டிப்பாக முன்னேறி போயிட்டே இருக்கும். பெண்கள் எல்லாருக்குமே சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னோட சைட்லேருந்து என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே ஒரு சின்னதாக ஒரு கைத்தொழில் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அது மூலமாக நம்ம சம்பாதிச்சோம் அப்படின்னா அந்த காசு வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து சின்னதாக இருந்தாலும், ஒரு 100 ரூபாயாக இருந்தாலும் அது வந்து நம்மளோட காசு, நம்மளோட உழைப்புலேருந்து, சின்ன சின்ன உழைப்புலேருந்து வந்த காசு. அது வந்து நம்மளுக்கு நிறையவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு 50 ரூபா வச்சுக்கோங்களேன். 50 ரூபா வர மாதிரி எனக்கு சின்னதாக ஒரு கைத்தொழில் தெரியும், 50 ரூபா வந்து எனக்கு வருமானம் வருது அப்படின்னா அதுவே வந்து ஒரு மாத கடைசியில் பார்க்கும்போது நம்ம மாத கடைசியிலலாம் செலவுக்கு இல்லை அப்படின்னா அந்த காசு வந்து நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு கைத்தொழில் கற்றுக்கோங்க. ஒரு இடத்துல போய் ஃபீஸ் கட்டி தான் படிக்கணும்னு இல்லை, நிறைய யூடியூப்ஸில் வந்து நிறைய கோர்சஸ் இந்த மாதிரி கைத்தொழில்லாம் நிறைய இருக்குது. அது மூலமாகவே வந்து நீங்கள் கற்றுக்கலாம். இல்லை ஆன்லைன்லேயும் நிறைய கிளாஸஸ் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொருத்தங்க கிட்ட ஃபீஸ் பே பண்ணி கட்டுற அளவுக்கு எனக்கு வசதி இல்லைன்னு நினைக்கிறவங்க ஃபோன் மூலமாக நிறைய யூடியூப்ஸில் உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறத பார்த்துட்டு அது மூலமாக கற்றுக்கிட்டு அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேறுங்க. ரெண்டாவது விஷயம் அதான் சொல்லியிருக்கேன், கைத்தொழில் கற்றல். இது வரைக்கும் எனக்கு எந்த தொழிலுமே தெரியாது, வீட்டிலிருந்து பண்ணக்கூடிய எந்த ஒரு தொழிலுமே தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 2024லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். சின்னதாக ஏதாவது ஒரு விஷயம் நீ உங்களை முன்னேற்றுறதுக்கு, உங்களுக்குன்னு ஒரு தனித்துவத்தை வந்து கண்டுபிடிங்க. வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக கொண்டு போகும். இது வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியாது சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறவங்க ஏதாவது சின்ன சின்னதாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு எம்ப்ராய்டரி கற்றுக்கலாம், ஒரு பேக்கிங் கற்றுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஏதாவது சின்ன முயற்சி தான் எப்போதுமே ஒரு பெரிய வெற்றியை கொண்டுட்டு வரும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த 2024. ஒன்பதாவது விஷயமா என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, இடம் வீடு வாங்குறதுக்கான சேமிப்பு. இது எப்படி சேமிக்கலாம் அப்படின்னா, 5 லட்ச ரூபாய் சீட்டு, 1 லட்ச ரூபாய் சீட்டுன்னு நிறைய சீட்டு இருக்குது. இது வந்து கம்பெனிலையும் வந்து நடத்துகிறாங்க இந்த சீட்டு, ஒரு சில பேரும் நடத்துகிறாங்க. ஆனால் இந்த சீட்டு போடுறது வந்து கொஞ்சம் ரிஸ்க்குன்னே சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப தெரிஞ்சவங்களாக இருந்தால் மட்டும்தான் போடணும். எனக்கு இவங்க ரொம்ப நல்லா தெரியும், ரொம்ப நம்பிக்கையானவங்க அப்படின்னா மட்டும் சீட்டு போட்டு நீங்கள் இந்த மாதிரி சேமிக்கலாம். இல்லை அப்படின்னா தெரியாதவங்களாக இருந்தால் கண்டிப்பாக சேராதீங்க. நான் சொல்கிறதுனால சேராதீங்க. எல்லாமே சீட்டு போடுறதுக்கு முன்னாடி எல்லாம் நல்லா தரவாக விசாரிச்சுட்டு அப்புறமா சீட்டு போடுங்க. கம்பெனியாக இருந்தாலும் சரி, தனிநபர்கிட்ட போடுறதா இருந்தாலும் சரி, 1க்கு 10 தடவை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த சீட்டு முறையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது, இல்லை எனக்கு இதெல்லாம் வந்து ரிஸ்க்கு அப்படின்னு நினைக்கிறவங்க ஆர்டி, எஸ்ஐபி இதுலையெல்லாம் வந்து சேமிக்கலாம். ஆர்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 லட்ச ரூபாய் சேமிக்கணும் அப்படின்னா மாதம் ஒரு 10,000 ரூபாய் வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம அதுக்காக ஒதுக்கி நீங்கள் சேமிக்கலாம். இதுலேயுமே வந்து நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகம்தான். இது சீட்டு பார்த்திங்க அப்படின்னா 11 மாத சீட்டு, அதுக்கப்புறம் 20 மாத சீட்டு அப்படின்லாம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் நல்லா தெரிஞ்சால் மட்டும் சேருங்க. இல்லை ரிஸ்க் எடுக்க முடியாதுன்னா இது ரொம்ப பெஸ்ட்டு. ஆர்டி, எஸ்ஐபிலாம் இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி சேமிக்க ட்ரை பண்ணுங்கள். பத்தாவது விஷயமா உண்டியல் சேமிப்பை வந்து அதிகப்படுத்துறது. இப்போ இது வரைக்கும் 2023 வந்து நீங்கள் ஒரே ஒரு உண்டியலில் தான் சேமிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து 2 உண்டியலாக்குங்க. ஒன்றில் வந்து காயின்ஸ் மட்டும் போட்டு சேமிங்க, இன்னொன்றில் வந்து புது நோட்டு, 10 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டுன்னு சொல்லிட்டு நோட்டுகளை வந்து சேமிக்க டிஃப்ரெண்ட் மெத்தடில் வந்து சேமிக்க பழகிக்கோங்க. அதே போல் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் ஒரு காயினில் வந்து ஒரு உண்டியலில் வந்து 1 ரூபா காயின் டெய்லி டெய்லி போடணும், இன்னொன்றில் வந்து 2 ரூபா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. காயின்ஸ்லேயே வந்து ஏதாவது ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணும்போது நம்ம சீக்கிரமாகவும் சேமிக்கலாம், நிறையவும் சேமிக்கலாம். இந்த மெத்தட்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 2024 வந்து எல்லாருக்குமே ரொம்ப நல்ல வருஷமாக அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.